எல்லோருக்கும் வணக்கம். ரசிகர்கள் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்திற்கும் போருன்னு அறிவிச்சிருக்காரு திரு சீமான் அவர்கள். இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியோட கொடியை அறிமுகப்படுத்தும் போது பத்திரிகையாளர்கள் சீமான் கிட்ட கேட்குறாங்க, அவருடைய கொடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, கொடி எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், அவன் என்னுடைய தம்பி, அவன் என்ன செஞ்சாலும் அவனை நான் ஆதரிப்பேன், அவன் என்னை எதிர்த்தாலும் நான் அவனை ஆதரிப்பேன்னு சொன்னவர் இப்போ வந்து லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர்கள் கூட்டத்திற்கும் போருன்னு சொல்லியிருக்காரு. விஜயோட முதல் மாநாடு நடக்கிற வரைக்கும் விஜய் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தவர் மாநாட்டுக்கு பிறகு மாநாட்டில் விஜய் பேசியிருந்தார், தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் மாதிரின்னு சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு விஜயை வந்து எதிர்க்க ஆரம்பித்தார். விஜயை கூமுட்டைன்னு சொன்னார். அப்புறம் நடுவில் நிற்காத, ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லை அந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னாக்கா லாரி அடித்து செத்து போயிடுவேன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பித்தார். அதற்கு பிறகு திருப்பியும் அவர் சமாதானமாக அவருக்கு ஆதரவு தெரிவித்தார். இப்போ வந்து என்ன காரணம்னு தெரியல, லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர்கள் கூட்டத்திற்கும் போருன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு. விஜய் அவர்கள் ஜனநாயக படப்பிடிப்பு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பப்போ வந்து மக்களுக்காகவும் பேசிட்டு போகிறாரு. கடைசியாக அஜித்குமாருடைய கொலை வழக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செஞ்சார். அதை கூட குறை சொன்னாங்க. இருபது நிமிஷத்தில் ஒரு ஆர்ப்பா ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமான்னு கேட்குறாங்க. எவ்வளோ நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னு முக்கியம் கிடையாது. நம்ம அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம். அவர் லாக்அப் டெத்தை கண்டித்து தான் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதனால் லாக்அப் டெத்தை அதை பற்றி மட்டும் அவர் பேசினார். நாள் கணக்கில் ஆர்ப்பாட்டம் செய்யணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரமே செஞ்சாலும் நம்ம என்ன கருத்து சொல்ல வரோமோ அதை சொல்லிட்டாவே அந்த ஆர்ப்பாட்டம் சக்ஸஸ் தான். அந்த வகையில் விஜயோட ஆர்ப்பாட்டம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் அவருடைய சொந்த பணத்தில் கட்சி ஆரம்பித்தார். அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தில் மக்களுக்கு உதவி செய்கிறாரு. அவர் யாருடைய பணத்தையுமே எடுக்கலை, மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கலை, யார்கிட்டையும் திரள் நிதி வாங்கலை. அவரோட சொந்த பணத்தில் அவர் மக்களுக்கு செலவு பண்ணுறாரு. அவரால் முடிஞ்ச உதவியை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அதனால் அவர் என்ன தவறு செஞ்சார், அவர்கிட்ட என்ன குற்றம் கண்டுபிடிச்சிங்க, போர் செய்கிற அளவுக்கு அவர் என்ன தவறு செஞ்சார்? விஜய் அவர்கள் மாநில அரசையும் மத்திய அரசையும் எதிர்க்கிறாரு. ஏன்னாக்கா அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அவங்க செய்கிற தவறுகளை அவர் தட்டி கேட்குறாரு. ஆனால் சீமான் அவர்களை அவர் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. விஜய் பற்றி எவ்வளவோ பேசியிருக்காரு சீமான். அவர் புகழ்ந்தும் பேசியிருக்காரு, திட்டியும் பேசியிருக்காரு. எதற்குமே அவர் வந்து பதில் சொன்னது கிடையாது. அதனால் சீமானை அவர் பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் போருனாக்கா, ரசிகர் கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்திற்கும் போர்னு சொல்கிறாருனாக்கா அவராக சொல்கிற மாதிரி தெரியல, யாரோ சொல்லி இவர் சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இவர் இது மாதிரி சொல்கிறதுனாலெல்லாம் அந்த கட்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இன்னும் அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
திரு சீமான் அவர்கள் துக்கம் விசாரிக்க போகிறோங்கிற பேரில் முதல்வர் முதல்வர் அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகு தான் விஜய் அவர்களை எதிர்க்கிறாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இதே சீமான் அவர்கள் தான் சொன்னார், விஜயலட்சுமியை வச்சு என்னை அழிக்க பார்க்குறாங்க, என்னை என்கிட்ட நேரடியாக மோத முடியல, திமுகவால் என்கிட்ட நேரடியாக மோத முடியல, அதனால் விஜயலட்சுமியை தூண்டி விட்டு என்னை வந்து பழி வாங்க பார்க்குறாங்க அப்படியெல்லாம் சொன்னவர் இப்போது முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு எதுக்காக விஜய் அவர்களை டார்கெட் பண்ணணும்? இதே சீமான் அவர்கள் என்ன சொன்னார், க கருணாநிதியெல்லாம் தெலுங்குக்காரங்க, ஆந்திராவை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவங்க, அவங்கெல்லாம் இங்கே ஆட்சி அமைக்கக்கூடாது, நம்மெல்லாம் தமிழ் தேசியம், தமிழ்காரங்க, நம்ம தமிழ் தேசியம் தான் பேசணும் அப்படியெல்லாம் சொன்னார். அதே மாதிரி திமுக காரங்க என்ன சொன்னாங்க, சீமான் வந்து மலையாளி, அவர் தமிழ்கார் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இவருக்கு என்ன காரியம் ஆகணும்னு தெரியல, முதல்வரை போய் சந்திக்கிறாரு. அவங்க பதிலுக்கு இவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுதான் விஜய் டார்கெட் பண்ணுறது. இப்போ மலையாளமும் தெலுங்கும் சேர்ந்து தமிழ்காரங்களை முட்டாளாக்குறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மூக்கா முத்து இறந்துட்டாருன்னா அவங்க வீட்டில் தானே போய் துக்கம் விசாரிக்கணும், அவருக்கு மகன்லாம் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அங்கே போய் துக்கம் விசாரிக்காமல் துக்கம் விசாரிக்கிறேங்கிற பேரில் முதல்வர் வீட்டுக்கு எதுக்கு வரணும்? அவர் அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் விஜய் எதிர்க்கிறாரு. லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் போர்னு சொல்கிறாருன்ட்டு சொல்கிறாங்க. அவர் என்ன யோசித்து பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி அவர் எதிர்க்குது, விஜய் எதிர்க்குது திமுகவை மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி அவர் எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, அதை ஒரு பொருட்டாகவும் அவர் எடுத்துக்கவும் இல்லை. திமுக காரங்களுக்கு பயம், எங்கே விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போட்டுற போகிறாங்க அப்படிங்கிற பயத்தில் அவங்களே எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போது சீமானை வச்சு எதிர்க்கிறாங்களோன்னு தோணுது. விஜய் அவர்களுடைய கட்சியை வளர விடக்கூடாது, கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு மரத்தை வெட்ட வெட்ட தான் அந்த மரம் நல்லா வளரும். அதே மாதிரி தான் விஜய் கட்சியை அழிக்கணும்னு நினைக்க நினைக்க தான் அந்த கட்சி நல்லா வளரும். விஜய் அவர்கள் நல்ல அரசியல் அனுபவம் உள்ளவங்கள பக்கத்தில் வச்சுக்கினா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் அந்த கட்சி நல்லா வளரும். அதுவும் இல்லாமல் விஜய் அவர்கள் கண்டிப்பாக மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்க மாட்டார். ஏன்னாக்கா அவர்கிட்டயே நிறைய பணம் இருக்குது. அதனால் மக்களுடைய பணத்து மேலே அவர் ஆசைப்பட மாட்டார். மக்களுடைய பணத்து மேலே ஆசை வச்சு பணத்து மேலே ஆசை வச்சு ஆட்சிக்கு வரவங்க தான் ஊழல் செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. பண தேவையே இல்லாதவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அவர் வா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் எதுக்கு நம்ம குறை சொல்லணும்? அவர் வந்தோடனே வந்த பிறகு அவருடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் விஜய் பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி எதுக்காக அவர் இப்படி டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக அவர் நல்ல ஆட்சி கொடுப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் முதலமைச்சர் ஆகலைன்னா கூட கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக ஆவார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.